श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு. निर्व्यज्यमाननवताळलयप्रतिम्ना निर्यन्त्रणेन निजसञ्चरणक्रमेण मृत्नासि रङ्गनृपतेर्मणिपादुके त्वं துக்காத்மகான் பிரணமதாம் துரிதப்ரரோஹான். பதபதார்த்தம். ஹே ரங்கநிருபதேர் மணிபாதுகே, வாராய் ஸ்ரீ ரங்கநாதனுடைய கல்லிழைத்த பாதுகையே, நிர்வியஜ்யமான பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கின்ற, நவ புதியதாயிருக்கின்ற, தாள தாளத்தினுடைய, லய ஒற்றுமையினுடைய, பிரதிம்னா பெருமையை உடைத்தாயிருக்கிறதும், நிர்யந்திரனேன தடங்கலில்லாமல் இருக்கின்றதுமான, நிஜ தன்னுடைய, சஞ்சரண சஞ்சாரத்தினுடைய, கிரமேண ரீதியினாலே, பிரணமதாம் வணங்குகிறவர்களுடைய, துக்காத்மகான் துக்க ரூபமாயிருக்கின்ற, துரித பாபத்தினுடைய, பிரரோகான் முளைகளை, மிருத்னாசி போக்கடிக்கிறாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ரங்கநாதன் பாதுகையை சேர்த்துண்டு இப்போ அவர் நடந்து வரும்பொழுது ஒரு புதிதாக இருக்கின்ற தாளத்தினுடைய ஒற்றுமையானது தெரியறது அப்படிங்கிறார். அதாவது இதுதான் ராகம், இதுதான் தாளம், அந்த மெட்டுக்கு அவ நடந்து வரா இல்லை, இவ நடந்து வர்றதுல ஒரு புது விதமான தாளமானது உருவாகிறது. அந்த மாதிரி ஒரு புது தாள வகையே உருவாக்குற அளவுக்கு ஒரு ரிதம்ல பெருமாளானவர் பாதுகையை சாத்திட்டு நடந்து வர்றார். அப்படி நடந்து வரும்போது என்ன ஆறுது அப்படின்னா, இந்த நடையில தடங்களே கிடையாது. அது கொஞ்சம் கூட அங்கங்க நின்று அந்த மாதிரி தடங்கி போய் அப்படின்னே இல்லாம, நிர்யந்திரனேன தடங்கள் இல்லாமல் இருக்கின்றதுமான அவருடைய சஞ்சாரத்தினால என்ன ஆறுது அப்படின்னா, இந்த இந்த சேவையை சேவிக்கிறவாளுடைய துக்கம் அப்படின்ற பாபத்தினுடைய முளையானது போக்கடிக்கப்படுறது அப்படிங்கிறது. பாபத்தின் முளை அப்படின்னும் போது ஒரு பாபம் பண்றோம் அப்படின்னா அது ஒரு முளை முளை விடுறது, அதனுடைய பலன் தான் துக்கம். ஒரு புண்ணியம் பண்றோம்னா அது முளை விடுறது, அதோட பலன் தான் சுகம். ஆக இந்த துக்கத்தை போக்குறாருன்னு இல்லை, அந்த துக்கத்துக்கு காரணமான முளையான அந்த பாபத்தையே பாதுகையானவள் போக்கிடுறா. எப்படி? அவளுடைய சஞ்சாரத்தினால. அதாவது இதுக்கு ரெண்டு மூணு வகையான அர்த்தம் உண்டு. ஒன்று என்னன்னா, இந்த மாதிரி பெருமாளோடு சேர்ந்து இருக்கிற பாதுகையை சேவிக்கும் போது நம்ம நம்மளோட துக்க ரூபமாக இருக்கின்ற பாபத்தினுடைய முளை போகிறது அப்படிங்கிறது ஒன்று இதில் நமக்கு புரியறது.
அந்த முளையே அறுக்கப்படுறது அப்படின்னு. இதை நம்ம ஸ்ரீ சடகோபமாக பிராட்டிய அந்த பாதுக பிராட்டியோட அந்த ஆசீர்வாதமாக ஸ்ரீ சடகோபத்தை ஏற்றுக்கும் போதும் நம்மளுடைய துக்க ரூபமாகிற பாபத்தினுடைய முளையானது போக்கடிக்கப்படுறது அப்படிங்கிறதும் புரியுறது. இவா ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து வர அந்த அழகுல ஒரு தாளமே புதுதாக இருக்கக்கூடிய ஒரு தாளத்தின் ஒற்றுமையையும் நம்மளால பார்க்க முடியாதுங்கிற விஷயத்தையும் இதில் நமக்கு சாய்க்கிறார். இப்போ இந்த ஸ்லோகத்தோட ஒரு ஒரு பேஸாக எது இருந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பெரியாழ்வாரோட திருமொழி, அதில் ஒரு பாசுரம், தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்பப்பூடுகள் அடங்க உழக்கி கானகம்படி உலாவியுலாவி கருஞ்சிறுக்கன் குழலூதின போது மேனகையொடு திலோத்தமை அரம்பை உருப்பசியரவர் வெள்கி மயங்கி வானகம்படியில் வாய் திறப்பின்றி ஆடல் பாடலவை மாறினர் தாமே அப்படிங்கிற. அதாவது பெருமாளோட திருவடியானது தேனுகன் பிலம்பன் காளியன் இந்த மாதிரி தீபப்பூடுகள், இதை காளியன்றவன் அவ்வளோ பெரிய பாம்பு அப்படின்னு வர்ணிக்கிறா. ஆனால் ஆழ்வார் எப்படி சாய்க்கிறா, தீபப்பூடுகள் இதெல்லாம் புழு பூச்சி மாதிரி இருக்கான் பெருமாளோட திருவடிக்கு முன்னாடி. இந்த மாதிரி தேனுகன் பிலம்பன் காளியன் இந்த மாதிரி பூ புழு பூச்சி எல்லாத்தையும் திருவடியால் அடக்கிட்டு கானகம்பாடி உலாவி உலாவி பெருமாள் எப்படி அந்த கானகம் முழுக்க அப்படி ஒரு ஒரு நாதத்தினால அப்படியே கவர்றார் எல்லாரையும். கருஞ்சிருக்கன் குழலூதின போது என்ன நடந்தது அப்படின்னா மேனகை திலோத்தமை அரம்பை ஊர்வசி இவாளுக்கெல்லாம் ரொம்ப அவமானமாக போயிருத்தான். இந்த கிருஷ்ணனானவன் எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறான், காளிங்க நர்த்தனம்ன்றதே எவ்வளோ அழகான விஷயம், இவன் வெறும நடந்து வர அழகே எப்படி இருக்கு, இந்த கிருஷ்ணனோட நடைக்கு முன்னாடி நம்மளுடைய ஆடல் பாடல்லாம் ஒன்றுமே செல்லாது போல இருக்கே அப்படின்னு அவ என்ன பண்ணாலாம், வானகம்படியில் வாய் திறப்பின்றி, வாயே திறக்கலையாம். ஏன்னா கிருஷ்ணனோட ஆடல்ங்கிறதும் அந்த நடை அழகுன்றதும் அப்பேற்பட்டது. அதனால வாய் திறப்பின்றி ஆடல் பாடலவை மாறினர் தாமே. இனிமே நம்ம இதை பண்றதுக்கு லாயக்கே இல்லைன்னு அவளுக்கு புரிஞ்சுட்டான். ஏன்னா கிருஷ்ணனோட அந்த நடை அழகும் அந்த காளிங்க நர்த்தனமும் அப்பேற்பட்ட அழகு அப்படின்னு சாய்க்கிற பாசுரமா இதை நமக்கு பெரியாழ்வார் கொடுத்துருக்கார். இதனால தான் உன் ஆடலை காண தில்லை அம்பலத்திறைவனும் தன் ஆடலை விட்டு இங்கு கோகுலம் வந்தானோன்னு பா பாடல் உண்டு. ஏன்னா நாட்டியத்துக்கே தலைவன்னு சொல்லப்படுற அந்த நடராஜனே கிருஷ்ணர் ஆடுற இந்த காளிங்க நர்த்தனத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசைப்பட்டுண்டு வந்தாராம். ஏன்னா அந்த காளிங்க நர்த்தனம்ன்றது அவ்வளவு அழகான ஒரு நாட்டியம்ங்கிறதுனால அந்த ரம்பை ஊர்வசி இவாள்லாமே வாய வாய் திறப்பின்றி இருந்தா அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார்.
ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி என்ன சாய்க்கிறார், பெருமாள் வந்து பாதுகையை சாத்திண்டு நடக்கிற அந்த நடையானது புதிதாய் இருக்கின்ற தாளத்தினுடைய ஒற்றுமையினுடைய பெருமையை உடைத்ததாய் இருக்கின்றது. புது விதமான தாளமே உருவாகிற அளவுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. அது ஒண்ணுதான் அதோட பிரயோஜனமா அப்படின்னா அது மட்டும் இல்லை, அந்த தடங்கள் இல்லாம வரக்கூடிய அந்த சஞ்சாரத்தினால அதை சேவிக்கிறவாளுடைய துக்க ரூபமா இருக்கிற பாபத்தின் முளையை கூட அது போக்கடிக்கிறது அப்படின்னு இதுக்கு வியாக்கியானம். இதுக்கு இன்னொரு வியாக்கியானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நிர்வியஜ்யமான நவதாள லயப்பிரதிம்னா அப்படின்றதுக்கு இன்னொரு ஸ்லேஷா ரீதியில இன்னொரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது என்னன்னா, நவதாள ஒன்பது பனை மரங்கள், அப்படி ஒன்பது பனை மரங்கள் வரிசையா நின்றா கூட பாதுகையோட சஞ்சாரம் அப்படின்றது எப்படி தடங்கள் இல்லாம நடக்கும்னா, அந்த ஒன்பது பனை மரங்களும் அப்படியே பாதுகையோட அந்த வேகத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாம கீழே சரியும் அப்படின்னும் போது, அப்பேற்பட்ட தடைப்படாத சஞ்சாரமா இருக்கிறப்ப இந்த பாபத்தினுடைய முளைகள், இந்த இத்தினூண்டு புல்லு பூண்டுகளோட முளைகள் எல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கறதாவும் இந்த ஸ்லோகத்துக்கு இன்னொரு அர்த்தமும் வர்றது ஸ்லேஷா அலங்காரத்தினால, அதாவது ஸ்லேடையினால இதுக்கு அந்த அர்த்தமும் வர்றது அப்படின்னு பெரியவா சாய்க்கிறார். ஆக இந்த நிர்வியஜ்யமா நிர்வியஜ்யமான அப்படிங்கிறது புதுசாக ஒரு தாளம் ஒன்று உருவாருது, அதோட அழகு சேவிக்கும் போது நம்மளுடைய பாபத்தின் முளைகள் போகிறதுன்னு ஒரு அர்த்தமும், இந்த மாதிரி ஒரு ஒன்பது பனை மரங்கள் வரிசையாக நின்றா கூட பாதுகையின் வேகமான சஞ்சாரமானது அந்த பனை மரத்தையே தள்ளுற அளவுக்கு இருக்கும் அந்த சஞ்சாரம் அப்படின்னா, இந்த புல்லு பூண்டு முளைகள் போய் என்ன பண்ண முடியும் பாதுகை சஞ்சாரத்துக்கு நடுவில் அப்படின்னு கேட்கறதாகவும் ஒரு அர்த்தம் வருதுன்னு பெரியவா சாய்க்கிறார். ஆக பெருமாளும் பாதுகையும் சேர்ந்து வர அந்த நடையழகை சேவிக்கும் போது பாபத்தின் துக்க ரூபமாயிருக்கின்ற பாபத்தினுடைய முளைகள் அத்தனையும் போக்கடிக்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் நம் கண்களுக்கு பெரிய விருந்தா இருக்கு. நமக்கு மட்டும் இல்லை, தேவலோக மாந்தர்களுக்கு கூட கண்களுக்கு விருந்தா இருக்கிற அளவுக்கு ஒரு அழகான ஒரு நடையழகா அது இருக்குன்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு புரிய வைக்கிறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.